Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் கீழ வன்னியர் தெருவில் எழுந்தருளிக்கும் ஸ்ரீ அஷ்ட பூஜா காளியம்மன் ஆலயத்தில் தை அமாவாசை முன்னிட்டு மூன்றாம் நாள் பக்தர்கள் சுமார் முன்னூற்று ஐம்பது பேர் மாலை அணிந்து பத்து நாட்கள் விரதம் இருந்து பத்தாம் நாள் அதிகாலையில் சிதம்பரத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ தில்லை காளியம்மன் ஆலயத்துக்கு சென்று அங்கு பக்தர்களுக்கு இருமுடி கட்டி பின்னர் சிதம்பரத்திலிருந்து ஸ்ரீமுஷ்ணத்துக்கு சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் நடைபயணமாக இருமுடி சுமந்து கொண்டு ஸ்ரீமுஷ்ணம் கடை தெரு வழியாக பம்பை மேளங்கள் முழுங்க பக்தர்கள் ஸ்ரீமுஷ்ணம் கிழக்கு தெரு அஷ்ட பூஜை காளியம்மன் கோவிலில் இருமுடிகளை இறக்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். மற்றும் ஸ்ரீஅஷ்ட பூஜை காளியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
தலைகுனிந்த தலைகுனிந்த முடிகுனிந்த
இதில் பக்தர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காடி
மற்றும் கீழ வன்னியர் தெரு காளியம்மனுக்கு தை அமாவாசை மூன்றாம் நாள் மாலை அணிந்து பத்து நாட்கள் விரதம் இருந்து சிதம்பரம் தில்லை காளி ஆலயத்தில் இருமுடி கட்டி ஸ்ரீமுஷ்ணம் நடைபயணமாக செல்வது எட்டு வருடமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பம்பரம் போலாடி வரா. காளி உனக்கு கோடாளி கோடாளி பல்லாழகோ பல்லாழகோ அம்மா கோடி முட்டை.